சொல் ஏணி. அந்த வங்கியில் நுழைந்த சங்கரன் மிகவும் அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தவராய் திகைத்து நின்றுவிட்டார். தன் கண்களையே அவரால் நம்ப முடியவில்லை.
இவன் எப்படி இங்க? ஆச்சரியமா இருக்கு.
தன் நினைவலைகளை பின்னோக்கி தள்ள ஆரம்பித்தார் சங்கரன். ஒரு கிராமத்தில் ஆசிரியராக வேலை பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது 8ஆம் வகுப்பிற்கு அவர்தான் வகுப்பாசிரியராக இருந்தார். அவர் வகுப்பில்தான் ரங்கன் படித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கோ சுட்டு போட்டால் கூட படிப்பு மட்டும் வர மறுத்தது.
ரங்கா, பாடத்துல இருக்கிற மொத பக்கத்தை கொஞ்சம் வாசி.
முன்னொரு காலத்தில்.
போதும் போதும், வார்த்தையை போட்டு இப்படி கொலை பண்றியே. ஒரு இடத்துல கூட உச்சரிப்பு சரியா இல்ல. முட்டாள் முட்டாள், வடிகட்டின முட்டாள், சரியான மக்கா இருக்கியே. இந்த தடவை எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆயிட்ட. ஏதோ போன தடவை என்ன பண்ணியோ ஏது பண்ணியோ கணக்கு பாடத்துல மட்டும் மார்க் வாங்கின. இந்த தடவை அதுவும் போச்சா? உனக்கு மூளையில என்ன இருக்கு? களிமண்ணு தான் இருக்கு. படிக்கிறதுக்கு சுத்தமா லாய்க்கே இல்ல.
அவனோ எதற்கும் பதில் பேசாமல் மௌனமாக தலைகுனிந்தவாறு நின்றிருப்பான். அதற்கும் திட்டுவார்.
ஏண்டா மக்கு, வாயை திறக்காம இருந்தா என்னடா அர்த்தம்? வாயை திறந்து பேசினா முத்தா கொட்டிடும். உனக்கு புத்திமதி சொல்லியே எனக்கு அறிவு மழுங்கிடும் போல இருக்கு. ச்சே, நீ எப்பதான் உருப்பிடுவியோ?
வருடங்கள் ஓடின. சங்கரனும் தன் பணியிலிருந்து ஓய்வு பெற்றுவிட்டார். தன் மூத்த மகன் சென்னையிலிருந்ததால் அவனுடனேயே வந்து தங்கிவிட்டார். ஒவ்வொரு மாதமும் தன் ஓய்வுத் தொகையை பெற அவர் அந்த வங்கிக்குதான் வருவார். அப்படி வரும்போதுதான் இன்று அந்த ரங்கனை பார்த்து திகைத்து போனார். தன்னால் மக்கு என்று கூறப்பட்டவன் வங்கியில் பணியாற்றுவதை பார்த்தவுடன் அவர் மகிழ்ந்தார். அவனை பார்ப்பதை தவிர்க்கும் பொருட்டு வேறு பக்கம் சென்று நின்று கொண்டார். ஆனால் அவர் பார்க்க வேண்டாம் என்று நினைத்தாலும் அவன் அவரை பார்த்துவிட்டான்
சார், எப்படி சார் இருக்கீங்க? சௌக்கியம் தானே? என்ன தெரியுதா சார்? நீ வந்து என்ன சார், என்ன தெரியலையா? நான் தான் சார் உங்க மாணவன் ரங்கன். ஆமா சார், அதே மக்கு ரங்கன். என்ன சார் ஆச்சரியமா இருக்கா? இவன் எப்படி இங்க வேலை செய்யறான்னு? போன மாசம் தான் சார் இங்க மாத்தலாய் வந்தேன். என்னுடைய இந்த வளர்ச்சிக்கு காரணமே நீங்க தான். நீங்க என்ன அடிக்கடி மக்கு மக்குன்னு திட்டினதை நினைச்சு முதல்ல மனசுக்குள்ள ஆத்திரப்பட்டாலும் அதுக்கப்புறமா நிறைய யோசிக்க ஆரம்பிச்சேன். இப்படி திட்டு வாங்குற மாதிரி நாம ஏன் இருக்கோன்னு, இதை எப்படியாவது மாத்தி காட்டணும்னு உறுதியா உழைக்க ஆரம்பிச்சேன். உழைப்புக்கேத்த பலனையும் அடைஞ்சிட்டேன். உண்மையா சொல்றேன் சார், இன்னைக்கு இருக்கிற உயர்ந்த நிலைக்கு காரணமே உங்க சொற்களை ஏனியா மாத்திக்கிட்டதுதான் சார். உங்களுக்கு நான் அதிகமா நன்றி கடன் பட்டிருக்கேன் சார்
என்று மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவனாய் பேசிக்கொண்டே சென்றவனை பார்த்து வியந்தவராய் எதுவும் பதில் பேசத் தோன்றாமல் தன்னுடைய வார்த்தைகளுக்கு இப்படியும் கூட ஒரு சக்தி இருக்குமா என்ற வியப்பில் சிலையாக நின்றிருந்தார் சங்கரன். முடியாதது என்று எதுவும் இல்லை. கடின உழைப்பும் ஈடுபாடும் இருந்தால் ஒருவர் எதையும் சாதிக்கலாம்.
முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார்.